அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 82 சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்றுங்க. உடுமலை டு பல்லடம் மாநில நெடுஞ்சாலைக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக ஜஸ்ட் 1 கிலோமீட்டர்லேயும் இந்த லேண்டு வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 82 சென்ட்டுங்க. அப்படியே பூமி பார்த்தீங்கன்னா சமசதுரமாக இருக்குங்க. ரோடும் பூமியும் பார்த்தீங்கன்னா சமசதுரமாக இருக்குங்க. ரோட்டு மட்டத்துக்கே பூமிங்க. 82 சென்ட்டுங்க. நல்ல செம்மண் பூமி. உங்களுக்கு மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாகவே அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் கோயம்புத்தூர்காரரு திருப்பூர்காரன்னு நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய இடத்துலையே ஒரு 80 சென்ட் பூமியோட சேலுக்கு வந்திருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 150 அடி வருங்க. 82 சென்ட்டுக்கு 150 அடி ரோடு ஃபேஸோட உங்களுக்கு சைட் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. சுற்றியுமே பாருங்க தென்னந்தோப்பு, நல்லா செழிப்பான ஏரியாங்க. பாருங்க கோயம்புத்தூர்காரர் ஒருத்தர் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்க இங்கே தாங்க. இந்த லேண்ட்லேருந்து ஜஸ்ட் வாக் அப் டிஸ்டன்ஸ் தானுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 63,000 ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தம் 82 சென்ட்டுங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 63,000 ரூபா விலை சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம். என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.